யோசுவாவின் புத்தகம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் அப்பொழுது யோசுவா ரூபன் எரியும் காத்தியரியும் மனாசேயின் பாதி கொத்திரத்தையும் அழைத்து அவளை நோக்கி கத்தியதாசனாகிய மோசே உங்களுக்கு கட்டளையிட்டவைகளெல்லாம் நீங்கள் கை கொண்டீர்கள் நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவிலும் என் சொற்படி செய்தீர்கள் நீங்கள் இதுவரைக்கும் அநேக நாளாக உங்கள் சௌரரை கைவிடாமல் உங்கள் தேவனாகிய கத்தருடைய கட்டளை காத்து கொண்டு நடந்தீர்கள் இப்பொழுதும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் தாம் உங்கள் சோருக்கு சொல்லியிருந்தபடியே அவளை இளைப்பாறை பண்ணினார் ஆகையால் கத்தரின் தாசனாகிய மோசே யோர்தானுக்கு அப்புறத்திலே உங்களுக்கு கொடுத்த உங்கள் காணியாட்சியான தேசத்தில் இருக்கிற உங்கள் கூடாரங்களுக்கு திரும்பிப்பாங்கள் ஆனாலும் நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூர்ந்து அவருடைய வழிகளெல்லாம் நடந்து அவர் கற்பனைகளை கை கொண்டு அவரை பற்றி கொண்டிருந்து அவரை உங்கள் முழு இருதயத்தோடும் உங்கள் முழு ஆத்மாவோடும் சேவிக்கிறதற்காக கத்தரின் தாசனாகிய மோசை உங்களுக்கு கற்பித்த கற்பனையின் படியையும் நியாயபிரமானத்தின்படியையும் செய்யும்படி மாத்திரம் வெகு சாவதானமாயிருங்கள் என்றார் இவ்விதமாக யோசுவா அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை அனுப்பிவிட்டான் அவர்கள் தங்கள் கூடாரங்களுக்கு போய்விட்டார்கள் மனாசையின் பாதி கொத்திரத்துக்கு மோசே பாசானிலே சுதந்திரம் கொடுத்தான் அதில் மற்ற பாதிக்கு யோசுவா யோர்தானுக்கு புறத்திலே மேற்கே அவர்கள் சௌரோடும் கூட சுதந்திரம் கொடுத்தான் யோசுவா அவர்களை அவர்கள் கூடாரங்களுக்கு அனுப்பிவிடுகிற போது அவர்களை ஆசிர்வதித்து நீங்கள் மிகுந்த ஐஸ்வரியத்தோடும் மகா ஏராளமான ஆடு மாடுகளோடும் பொன் வெள்ளி வெண்கலம் இரும்போடும் அநேக வஸ்திரங்களோடும் உங்கள் கூடாரங்களுக்கு திரும்பி உங்கள் சத்துருக்களிடத்திலே கொள்ளையிட்டதை உங்கள் சரோடே பங்கிட்டு கொள்ளுங்கள் என்றான் அப்பொழுது ரூபன் புத்திரரும் காத் புத்திரரும் மனசேன் பாதி கோத்திரத்தாரும் கத்தர் மோசை கொண்டு கட்டளையிட்டபடியே தாங்கள் கைவசம் பண்ணி கொண்ட எங்கள் காணி ஆட்சி தேசமான கிளியா தேசத்துக்கு போகும்படிக்கு கானா தேசத்தில் உள்ள சிலோவிலிருந்து இஸ்ரேல் புத்தரை விட்டு திரும்பி போனார்கள் தேசத்தில் இருக்கிற யோர்தானின் எல்லைகளுக்கு வந்தபோது ரூபன் காத் காத்புத்திரரும் மனாசையின் பாதி கோத்திரத்தாரும் அங்கே யோர்தானின் ஓரத்திலே பார்வைக்கு பெரிதான ஒரு பீடத்தை கட்டினார்கள் ரூபன் புத்திரரும் காத்புத்தரும் மனாசேன் பாதி கோத்திரத்தாரும் கானா தேசத்துக்கு எதிரே இஸ்ரேல் புத்தருக்கு அடுத்த யோர்தானின் எல்லைகளில் ஒரு பீடத்தை கட்டினார்கள் என்று இஸ்ரேல் புத்திரர் கேள்விப்பட்டார்கள் அவர்கள் அதை கேள்விப்பட்ட போது இஸ்ரேல் புத்தரின் சபையார் எல்லாரும் அவர்களுக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணும்படி சிலோவிலே கூடி கீழையா தேசத்தில் இருக்கிற ரூபன் புத்தரிடத்துக்கும் காத் புத்திரிடத்துக்கும் மனாசேன் பாதி கோத்திரத்தா கோத்திரத்தாரிடத்திற்கும் ஆசையாராகிய எலியஸ் இடைக்குமாரனாகிய பின்னகாசையும் அவனோட கூட இஸ்ரேவேலுடைய எல்லா கோத்திரங்களிலும் ஒவ்வொரு பிதாவின் குடும்பத்துக்கு ஒவ்வொரு பிரபுவாக பத்து பிரபுக்களையும் அனுப்பினார்கள் இஸ்ரேவியலின் சேனைகளிலே ஆயிரவர்களுக்குள்ளே ஒருவனும் தன் தன் பிதாவின் குடும்பத்துக்கு தலைவனாயிருந்தான் அவள் கிளையா தேசத்திலே ரூபன் புத்திரர் காத் புத்திரர் மனாசேயின் பாதி கோத்திரத்தாராக இவரிடத்திற்கு வந்து நீங்கள் இந்நாளிலே கத்தரை பின்பற்றாதபடிக்கு புரண்டு இந்நாளிலே கத்தருக்கு விரோதமாய் கலகம் பண்ணும்படியாக உங்களுக்கு ஒரு பீடத்தை கட்டி இஸ்ரேலின் தேவனுக்கு விரோதமாக பண்ணின இந்த துரோகம் என்ன பெயரின் அக்கிரமம் நமக்கு போதாதா பெயோரின் அக்கிரமம் நமக்கு போதாதா கத்தருடைய சபையிலே வாதை உண்டாயிருந்ததே இந்நாள் வரைக்கும் நாம் அது நின்று நீங்கி சுத்தமாகவில்லையே நீங்கள் இந்நாளில் கத்தரை பின்பற்றாதபடிக்கு பொருளிவீர்களோ இன்று கத்தருக்கு விரோதமாக கலகம் பண்ணுவீர்களோ அவர் நாளைக்கு இஸ்ரோவில் சபை அனைத்தின் மேலும் கடும் கோபம் கொள்வாரே உங்கள் காணி ஆட்சியான தேசம் இருந்ததுனால் கத்தருடைய வாசஸ்தலம் தங்குகிற கத்தருடைய காணி ஆட்சியான அக்கறையில் உள்ள தேசத்திற்கு வந்து எங்கள் நடுவே காணி ஆட்சியை பெற்றுக்கொள்ளலாமே நீங்கள் நம்முடைய தேவனாகிய கத்தரின் பலிபீடத்தை அல்லாமல் உங்களுக்கு வேறொரு பீடத்தை கட்டுகிறதுனாலே கத்தருக்கும் எங்களுக்கும் விரோதமான இரண்டகம் பண்ணாதிரங்கள் சேராவின் குமார் ஆகிய ஆகான் சாபத்தீடான பொருளை குறித்து துரோகம் பண்ணினதினாலே இஸ்ரேல் சபையின் மேலெல்லாம் கடும் கோபம் வரவில்லையா அவன் ஒருவன் மாத்திரம் தன் அக்கிரமத்தினாலே மடிந்து போகவில்லை என்று கத்தருடைய சபையார் எல்லாரும் சொல்ல சொன்னார்கள் என்றார்கள் அப்பொழுது ரூபன் புத்திரம் காத் புத்திரம் மனாசேன் பாதி கோத்திரத்தாரும் இஸ்ரவேலின் ஆயிரவரின் தலைவருக்கு பிரதியுத்திரமாக தேவாதி தேவனாகிய கர்த்தர் தேவாதி தேவனாகிய கர்த்தரே அதை அறிந்திருக்கிறார் இஸ்ரவேலரும் அறிந்து கொள்வார்கள் அது இரண்டகத்தின் கர்த்தருடைய கத்தருடைய கட்டளைக்கு விரோதமான துரோகத்தின் நாலாவது செய்யப்பட்டதானால் இந்நாளில் அவர் எங்களை காப்பாற்றாமல் இருக்க கடவார் இந்த காரியத்தை குறித்து நாங்கள் எங்களுக்கு அந்த பீடத்தை கட்டினதே அல்லாமல் கத்தரை பின்பற்றாதபடிக்கே விலகுவதற்காகவாது அதன்மேல் சர்வாங்க தகன பலியாகலும் போஜன பலியாகிலும் சமாதான பலிகளையாகிலும் செலுத்துகிறதற்காவது அதை செய்ததுண்டானால் கத்தர் அதை விசாரிப்பாராக நாளைக்கு உங்கள் பிள்ளைகள் எங்கள் பிள்ளையை நோக்கி இசைவிலின் தேவனாகிய கத்தருக்கும் உங்களுக்கும் என்ன ரூபன் புத்தரர் காத் புத்திரர் ஆகிய உங்களுக்கும் எங்களுக்கும் நடுவே கத்தர் யோர்தான எல்லையாக வைத்தார் கத்தரிடத்தில் உங்களுக்கு பங்கில்லை என்று சொல்லி எங்கள் பிள்ளைகளை கத்தருக்கு பயப்படாதிருக்க செய்வார்கள் என்கிற ஐயத்தினாலே நாங்கள் சொல்லிக்கொண்டது என்னவென்றார் சர்வாங்கத தகனத்திற்கு அல்ல பலிக்கும் அல்ல எங்கள் சர்வாங்கத தகனங்களாலும் பலிகளாலும் சமாதான பலிகளாலும் நாங்கள் கத்தரின் சன்னதியில் அவருடைய ஆராதனையை செய்யத்தக்கவர்கள் என்று எங்களுக்கும் உங்களுக்கும் நமக்கு பின்வரும் நம்முடைய சந்ததியாருக்கும் நடுவே சாட்சி படிக்கும் கத்தரிடத்தில் உங்களுக்கு பங்கில்லை என்று உங்கள் பிள்ளைகள் நாளைக்கு எங்கள் சொல்லாத சொல்லாதபடிக்குமே ஒரு பீடத்தை நமக்காக உண்டு பண்ணுவோம் என்றோம் நாளைக்கு எங்களோடாவது எங்கள் சந்ததியாரோடாவது அப்படி செய்வார்களானால் அப்பொழுது சர்வாங்க தகனத்திற்குமல்ல பலிக்கும் அல்ல எங்களுக்கும் உங்களுக்கும் நடுவே சாட்சிக்காக எங்கள் பிதாக்கள் உண்டு பண்ணின கத்தருடைய பலிபீடத்தின் சாயலான பீடத்தை பாருங்கள் என்று சொல்லலாம் என்றோம் நம்முடைய தேவனாகிய கத்தரின் வாசஸ்தலத்திற்கு முன்பாக இருக்கிற அவருடைய பலிபீடத்தை தவிர நாங்கள் சர்வாங்க தகனத்திற்கும் போஜன பலிக்கும் மற்ற பலிக்கும் வேறு ஒரு பலிபீடத்தை கட்டுகிறதுனாலே கத்தருக்கு விரோதமாய் கலகம் பண்ணுவதும் இன்று கத்தரை பின்பற்றாதபடிக்கு விலகுவதும் எங்களுக்கு தூரமாயிருப்பதாக என்றார்கள் ரூபன் புத்திரரும் காத் புத்திரரும் மனாசே புத்திரரும் சொல்லுகிற வார்த்தைகளை ஆசாரனாகிய பினகாசும் அவனோடு இருந்த சபையின் பிரபுக்களும் இஸ்ரேவேலுடைய ஆயிரவரின் தலைவரும் கேட்டபோது அது அவர்கள் பார்வைக்கு இருந்தது அப்பொழுது ஆசாரியனான இளியசாரின் குமாரனாகிய பினகாஸ் ரூபன் புத்திரையும் காத் புத்தரையும் மனாசை புத்தரையும் நோக்கி நீங்கள் கத்திருக்கு விரோதமாய் அப்படி கொத்த துரோகத்தை செய்யாதிருக்கிறதுனாலே கத்தர் நம்முடைய நடுவே இருக்கிறார் என்பதை இன்று அறிந்திருக்கிறோம் இப்பொழுது இஸ்ரேல் புத்தரை கத்தரின் கைக்கு தப்பு வைத்தீர்கள் என்றார் ஆசாரியான இளையாசாரின் குமார் ஆகிய பெண்ணகாசம் பிரபுக்களும் கிளையா தேசத்தில் இருக்கிற ரூபன் புத்தரையும் காத் புத்தரையும் விட்டு கானா தேசத்திற்கு இஸ்ரேல் புத்தரிடத்தில் திரும்பி வந்து அவளுக்கு மறு செய்தி சொன்னார்கள் அந்த செய்தி இஸ்ரேல் புத்தரின் பார்வைக்கு நன்றாயிருந்தது ஆகையால் ரூபன் புத்தரும் காத் குடியிருக்கிற தேசத்தை அழைத்துவிட அவர்கள் மேல் யுத்தத்திற்கு புறப்படுவோம் என்கிற பேச்சை விட்டு இஸ்ரேல் புத்திரர் தேவனை ஸ்தோத்தரித்தார்கள் கத்தரை தேவன் என்பதற்கு அந்த பீடம் நமக்குள்ளே சாட்சியாக இருக்கும் என்று சொல்லி ரூபன் புத்தரும் காத் அதற்கு ஏத் என்று பெயரிட்டார்கள் யோசுவாயின் புத்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் கத்தர் இசிறவேலை சுற்றிலும் இருந்த அவருடைய எல்லா சத்துருக்களாலும் யுத்தமில்லாதபடிக்கே இளைப்பார பண்ணி அநேக நாள் சென்ற பின்பு யோசுவா வயது சென்று முதிர்ந்தவனான போது யூசுவா இஸ்ரவேலின் மூப்பரையும் தலைவரையும் நியாயாதிபதிகளையும் அதிபதிகளையும் மற்ற எல்லாரையும் அழைப்பித்து அவர்களை நோக்கி நான் வயது சென்று முதிர்ந்தவனானேன் உங்கள் தேவனாகிய கத்தர் உங்களுக்கு முன்பாக இந்த சகல ஜாதிகளுக்கும் செய்த யாவையும் நீங்கள் கண்டீர்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே உங்களுக்காக யுத்தம் பண்ணினார் பாருங்கள் யோர்தான் முதல் நான் நிர்மலமாக்கினவைகளும் உள்ள பெரிய சமத்தர் மட்டும் இன்னும் மீதியாயிருக்களுமான சகல ஜாதிகளின் தேசத்தையும் சீட்டு போட்டு உங்களுக்கு உங்கள் கோத்திரங்களுக்கு தக்கதாய் சுதந்திரமாக பங்கிட்டேன் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொன்னபடியே நீங்கள் அவருடைய தேசத்தை கட்டிக்கொள்ளும்படிக்கே உங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே அவர்களை உங்களுக்கு முன்பாக துரத்தி உங்கள் பார்வேன் என்று அகற்றி போடுவார் ஆகையால் மோசை நியாயபரமான புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறதை விட்டு இடது இடதுபரமாகிலும் விலகி போகாமல் அதையெல்லாம் கை செய்யவும் நிர்ணயம் பண்ணிக்கொள்ளுங்கள் உங்களுக்குள்ளே மீதியாக இருக்கிற இந்த ஜாதிகளோடு கலவாமலும் அவர்களுடைய தேவர்களின் பெயரை நினையாமலும் அவைகளை கொண்டு ஆணையிடாமலும் அவைகளை சேவியாமலும் பணிந்து கொள்ளாமலும் இருக்கும்படி எச்சரிக்கையாயிருங்கள் இந்நாள் மட்டும் நீங்கள் செய்தது போல உங்கள் தேவனாகிய கத்தரை பற்றி கொண்டிருங்கள் கத்தர் உங்களுக்கு முன்பாக பெரியவைகளும் பலத்துகளுமான ஜாதிகளை துரத்தி இருக்கிறார் இந்நாள் மட்டும் ஒருவர் உங்களுக்கு முன்பாக நிற்கவில்லை உங்களில் ஒருவன் ஆயிரம் பேரை துரத்துவான் உங்கள் தேவனாகிய கத்தர் உங்களுக்கு சொன்னபடியே அவர்தான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார் ஆகையால் உங்கள் தேவனாகிய கத்தர் அன்பு கூறும்படி உங்கள் ஆத்துமாக்களை குறித்து மிகவும் எச்சரிக்கையாயிருங்கள் நீங்கள் பின்வாங்கி போய் உங்களுக்குள்ளே மீதியாயிருக்கிற இந்த ஜாதிகளை சேர்ந்து அவர்களுடைய சம்பந்தம் கலந்து நீங்கள் அவரிடத்திலும் அவர்கள் உங்களிடத்திலும் உறவாடினால் உங்கள் தேவனாகிய கத்தர் இனி இந்த ஜாதிகளை உங்களுக்கு முன்பாக துரத்தி மாட்டார் என்றும் உங்கள் தேவனாகிய கத்தர் உங்களுக்கு கொடுத்த இந்த நல்ல தேசத்திலிருந்து அழிந்து போக மட்டும் அவர்கள் உங்களுக்கு கன்னியாகவும் வலையாகவும் உங்கள் விழாக்களுக்கு சவுக்காகவும் உங்கள் கண்களுக்கு முள்ளுகளாகவும் இருப்பார்கள் என்று நிச்சயமாய் அறியுங்கள் இதோ என்று நான் பூலோகத்தார் எல்லாரும் போகிற வழியே போகிறேன் உங்கள் தேவனாகிய கத்தர் உங்களுக்காக சொன்ன நல் வார்த்தைகளிலெல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை என்பதை உங்களுக்கு உங்கள் முழு இருதயத்தாலும் உங்கள் முழு ஆத்மாவாலும் அறிந்திருக்கிறீர்கள் அவைகளெல்லாம் உங்களுக்கு நிறைவேறும் அவைகளில் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை இப்பொழுதும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களோட சொன்ன நல்ல காரியமெல்லாம் உங்களிடத்திலே எப்படி நிறைவேறோ அப்படியே உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிட்ட அவருடைய உடன்படிக்கை நீங்கள் மீறி அந்நிய தேவர்களை சேவித்து அவைகளை பணிந்து கொள்ளும் காலத்தில் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த இந்த நல்ல தேசத்திலிருந்து உங்கள் நி உங்களை நிர்மூலமாக்க மட்டும் கத்தர் உங்கள் மேல் சகல தேமையான காரியங்களையும் பண்ணுவார் கத்தருடைய கோபம் உங்கள் மேல் பற்றி எரியும் அவர் உங்களுக்கு கொடுத்த நல்ல தேசத்திலிருந்து நீங்கள் சீக்கிரமாய் அழிந்து போவீர்கள் என்றார் யோசுவாயின் புத்தகம் இருபத்தி நான்காவது அதிகாரம் பின்பு யோசுவா இஸ்ரேவேலின் கோத்தரங்களெல்லாம் சீகியமிலே பண்ணி இஸ்ரேவேலின் மூப்பரையும் தலைவரையும் நியாயாதிபதிகளையும் அதிபதிகளையும் வரவழைத்தான் அவர்கள் தேவனுடைய சன்னதியில் வந்து நின்றார்கள் அப்பொழுது யோசுவா சகல ஜனங்களையும் நோக்கி இஸ்ரேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால் பூர்வத்திலே உங்கள் பிதாக்கள் ஆகிய ஆபரகாமுக்கும் நாகோருக்கும் தகப்பனான தேராக என்பவன் நதிக்கு அப்புறத்திலே குடியிருந்தபோது அவர்கள் வேறு தேவர்களை சேவித்தார்கள் நான் நதிக்கு அப்புறத்தில் இருந்த உங்கள் தகப்பனாகிய அபரகாமை அழைத்து கொண்டு வந்து அவனை காணா தேசமெங்கும் சஞ்சரிக்கச் செய்து அவன் சந்ததியை திரட்சியாக்கி அவனுக்கு ஈசாக்கை கொடுத்தேன் ஈசாக்குக்கு யாக்கோபையும் ஏசாவையும் கட்டளையிட்டு ஏசாவுக்கு சேயர் மலை தேசத்தை சுதந்திரிக்கும்படி கொடுத்தேன் யாக்கோபும் அவன் பிள்ளைகளுமோ எகிப்துக்கு போனார்கள் நான் மோசையும் ஆரோனையும் அனுப்பி எகிப்தியரை வாதித்தேன் அப்படி அவர்கள் நடுவில் நான் செய்த பின்பு உங்களை புறப்பட பண்ணினேன் நான் உங்கள் பிதாக்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணின போது சமுத்திர கரைக்கு வந்தீர்கள் எகிப்திய ரதங்களோடும் குதிரை வீரரோடும் உங்கள் பிதாக்களை சிவந்த சமுத்திரம் மட்டும் பின்தொடர்ந்தார்கள் அவர்கள் கத்தரை நோக்கி கூப்பிட்டார்கள் அப்பொழுது அவர் உங்களுக்கும் எகிப்திருக்கும் நடுவே அந்தகாரத்தை வரப்பனே சமுத்திரத்தை அவர்கள் மேல் பொருளை செய்து அவளை மூடி போட்டார் நான் எகிப்திலே செய்ததை உங்கள் கண்கள் கண்டது பின்பு வனாந்திரத்தில் அநேக நாள் சஞ்சரித்தீர்கள் அதற்கு பின்பு உங்களை யோர்தானுக்கு அப்புறத்திலே குடியிருந்த எமோரியரின் தேசத்திற்கு கொண்டு வந்தேன் அவள் உங்களோடு யுத்தம் பண்ணுகிற போது அவர்களை உங்கள் கையில் ஒப்புக் கொடுத்தேன் அவள் தேசத்தை கட்டி கொண்டார்கள் அவர்கள் தேசத்தை கட்டி கொண்டீர்கள் அவர்களை உங்கள் நின்று அழைத்து விட்டேன் அப்பொழுது சிப்போரின் குமாரன் பாலாக்கினும் நோவாபீரின் ராஜா எழும்பி இஸ்ரவேலோடு யுத்தம் பண்ணி உங்களை சபிக்கும்படி பெயோரின் குமாரன் ஆகிய பிளையாமை அழைத்து அனுப்பினான் பிளையாமுக்கு செபிக் கொடுக்க எனக்கு சித்தமில்லாதவனாலே அவன் உங்களை ஆசிர்வதிக்கவே ஆசிர்வதித்தான் இவ்விதமாய் உங்களை அவன் கைக்கு தப்பு வைத்தேன் பின்பியோர்தானை கடந்து எரிகோவுக்கு வந்தீர்கள் எரிகோவின் குடிகளும் எமோரியரும் பெருசீரும் கானானியரும் ஏத்தியரும் கிர்காசியரும் ஏவியரும் எபோசியரும் உங்களுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணினார்கள் ஆனாலும் அவர்களை நான் உங்கள் கையிலே ஒப்புக் கொடுத்தேன் எமோரியரின் இரண்டு ராஜாக்களை உங்கள் பட்டயத்தாலும் உங்கள் வில்லாலும் நீங்கள் துரத்தவில்லை நான் உங்களுக்கு முன்பாக குழவிகளை அனுப்பினேன் அவைகள் அவர்களை உங்கள் முன் முன்னின்று துரத்திவிட்டது அப்படியே நீங்கள் பண்படுத்த தேசத்தையும் நீங்கள் கட்டாத பட்டணங்களையும் உங்களுக்கு கொடுத்தேன் அவைகளில் குடியிருக்கிறீர்கள் நீங்கள் நடாத திராட்சைத் தோட்டங்களின் பலனையும் ஒலிவுத் தோப்புகளின் பலனையும் புசிக்கிறீர்கள் என்றார் ஆகையால் நீங்கள் கத்தருக்கு பயந்து அவரை உத்தமம் உண்மையுமாய் சேவித்து உங்கள் பிதாக்கள் நதிக்கு அப்புறத்திலும் எகித்திலும் சேவித்த தேவர்களை அகற்றிவிட்டு கத்தரை சேவியுங்கள் கத்தரை சேவிக்கிறது உங்கள் பார்வைக்கு ஆகாததை கண்டார் பின்ன யாரை சேப்பீர்கள் என்று இன்று தெரிந்து கொள்ளுங்கள் நதிக்கு அப்புறத்தில் உங்கள் பிதாக்கள் சேவித்த தேவர்களை சேப்பீர்களோ நீங்கள் வாசம் அனுகிற தேசத்துக்குடிகள் எமோரியரின் தேவர்களை சேப்பீர்களோ நானும் என் வீட்டாருமோம் என்றால் கத்தரையை சேய்ப்போம் என்றார் அப்பொழுது ஜனங்கள் பதியுத்திரமாக வேறே தேவர்களை சேவிக்கும்படி கத்தரை விட்டு விலகிற காரியம் உங்களுக்கு இருப்பதாக நம்மையும் நம்முடைய பிதாக்களையும் அடிமைத்தன வீடாக எதிர்த்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணி நம்முடைய கண்களுக்கு முன்பாக பெரிய அடையாளங்களை செய்து நாம் நடந்த எல்லா வழியிலும் நாம் கடந்து வந்த எல்லா ஜனங்களுக்குள்ளும் நம்மை காப்பாற்றினவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தாமே தேசத்திலே குடியிருந்த எமோரியர் முதலான சகல ஜனங்களையும் கர்த்தர் நமக்கு முன்பாக துரத்தினாரே ஆகையால் நாங்களும் கர்த்தரை சேப்போம் அவரே நம்முடைய தேவன் என்றார்கள் யோசுவா ஜனங்களை நோக்கி நீங்கள் கத்தரை சேவிக்க மாட்டீர்கள் அவர் பரிசுத்தமுள்ள தேவன் அவர் எரிச்சலுள்ள தேவன் உங்கள் மீறுதலையும் உங்கள் பாவங்களையும் மன்னியார் கத்தர் உங்களுக்கு நன்மை செய்திருக்க நீங்கள் கத்தரை விட்டு அந்நிய தேவர்களை சேவித்தால் அவர் திரும்பி உங்களுக்கு தீமை செய்து உங்களை நிர்மூலமாக்குவார் என்றார் ஜனங்கள் யோசுவாவை நோக்கி அப்படியல்ல நாங்கள் கத்தரையை சேவிப்போம் என்றார்கள் அப்பொழுது யோசுவா ஜனங்களை நோக்கி கத்தரை சேவிக்கும்படி நீங்கள் அவரை தெரிந்து கொண்டதற்கு நீங்களே உங்களுக்கு சாட்சிகள் என்றான் அதற்கு அவர்கள் நாங்களே சாட்சிகள் என்றார்கள் அப்பொழுது அவன் அப்படியானால் இப்பொழுதும் உங்கள் நடுவே இருக்கிற அந்நிய தேவர்களை அகற்றிவிட்டு உங்கள் இருதயத்தை இஸ்ரவேலின் தேவனாகிய கத்தருக்கு நேராக திருப்புங்கள் என்றான் அப்பொழுது ஜனங்கள் யோசுவாவை நோக்கி நம்முடைய தேவனாகிய கத்தரையை சேவித்து அவர் சத்தத்திற்கே கீழ்படிவோம் என்றார்கள் அந்தப்படி யோசுவா நாளிலே அந்நாளில் செய்களை ஜனங்களுடைய உடன்படிக்கை பண்ணி அவர்களுக்கு அதை பிரமாணமும் நியாயமாக ஏற்படுத்தினான் இந்த வார்த்தைகளை யோசுவா தேவனுடைய நியாயப்பிரமான புஸ்தகத்தில் எழுதி ஒரு பெரிய கல்லை எடுத்து அதை அங்கே கத்தனுடைய பரிசுத்த ஸ்தலத்தின் அருகில் இருந்த கர்பாலி மரத்தின் கீழ் நட்டி நாட்டி எல்லா ஜனங்களையும் நோக்கி ஏதோ இந்த கல் நமக்குள்ளே சாட்சியாக இருக்க கடவுள் கத்தை நம்மோடைய சொன்ன எல்லா வார்த்தைகளையும் இதை கேட்டது நீங்கள் உங்கள் தேவனுக்கு விரோதமாக பொய் சொல்லாத இது உங்களுக்கு சாட்சியாக இருக்க கடவுள் என்று சொல்லி யோசுவா ஜனங்களை அவரவர் சுதந்திரத்திற்கு அனுப்பிவிட்டான் இந்த காரியங்கள் நடந்த பின்பு நூனின் குமான் யோசுவா என்னும் கத்துடைய ஊழியக்கார நூற்று பத்து வயதுள்ளவனாய் மரணமடைந்தான் அவனை பிராயன் மலை தேசத்தில் உள்ள காயாஸ் மலைக்கு விட வடக்கே இருக்கிற தெம்நாத் சேரா எனும் அவனுடைய சுதந்திரத்தின் நிலைக்குள்ளே அடக்கம் பண்ணினார்கள் யோசுவா உயிரோடு இருந்த சகல நாட்களிலும் கத்தர் இஸ்ரேவேலுக்கு செய்த அவருடைய கிரியர்கள் யாவையும் அறிந்து யோசுவாவுக்கு பின்பு வெகு நாள் உயிரோடு இருந்த மூப்பனுடைய சகல நாட்களிலும் இஸ்ரேவேலு கத்தரை சேவித்தார்கள் இஸ்ரேல் புத்தர் எகிப்திலிருந்து கொண்டு வந்த யோசேப்பின் எலும்புகளை அவர்கள் சீஹேமிலே யாக்கோபு சீகேமின் தகப்பனாகிய எமோரியருடைய புத்தரின் கையில் நூறு காசுக்கு கொண்ட நிலத்தின் பங்கிலே அடக்கம் பண்ணினார்கள் அந்த நிலம் யோசிப்பின் புத்தருக்கு சுதந்திரமாயிற்று ஆரோனின் குமார் ஆகிய இலையாசு மரணம் மரணமடைந்தான் உன் குமார் ஆகிய பினகாசுக்கு எப்ராயின் மலை தேசத்திலே கொடுக்கப்பட்ட மேட்டிலே அவனை அடக்கம் பண்ணினார்கள்